ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூடான சுவையான Beetroot Halwa தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சுக்கிறேன். அந்த பேன் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் கீ விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு இன்றைக்கி நான் வந்து குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன் பாதாம், முந்திரி, இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து திராட்சை இல்லாமல் எப்படி, ஸோ வந்து திராட்சை வந்து நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த திராட்சையும் வந்து அதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்க நான் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த திராட்சை வந்து பால் பாலாக வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் திராட்சை. பாருங்கள், பால் பாலாக வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து இன்னொரு பிளேட்டுக்கு அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேன் எதுவும் மாற்ற வேணாம். அந்த பேன்லேயே வந்து ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக கீ விட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ பீட்ரூட்டு வந்து துருவி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக கீ விட்டு நல்லா வந்து பீட்ரூட்டை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீ விட்டு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா Beetroot Halwa வந்து சூப்பராக கிடைக்கும் டேஸ்ட்டு. அதை வந்து நல்லா வதங்க விடலாம் நம்ம பீட்ரூட்டை. பாருங்கள், அது வந்து கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம விட்டுக்கிட்டு அப்புறம் வந்து நான் இப்போ வந்து பால் ஆட் பண்ணியிருக்கேன். பாலில் தான் வந்து நம்ம இப்போ வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ பால் எடுத்திருக்கேன். பால் வந்து காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஓகே, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். நல்லா பால் ஊற்றி நம்ம வந்து பாலில் தான் இதை வேக வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பால் வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, அரை கிலோ பீட்ரூட்க்கு நான் இன்றைக்கி வந்து 1.5 கப் வந்து சுகர் எடுத்திருக்கேன். குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சுகரோட இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகுறது நல்லாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். பால் ஊற்றும் போது ஒரு கலரில் இருந்துச்சு, இப்போது வந்து சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு கலரில் சேஞ்ச் ஆகுது, நல்லா டார்க்காக சேஞ்ச் ஆகுது. ஸோ இதை வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்க விடலாம். பால்லாம் வந்து நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து கலரிட்டே இருக்கணும். இப்போ வந்து பால் கொஞ்சம் சுண்டிடுச்சு. நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் வந்து திராட்சை எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் ஊற்றி இதை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெய் தான் இதோட மெயின் பார்ட்டே. So thank you for வாட்சிங். Bye bye.